தேயிலை தோட்டத்துக்குள் புகுந்த கரடி, வீட்டுக்குள் புகுந்த சிறுத்தை, கரும்பு தோட்டத்தில் யானைகளின் அட்டகாசம். தேயிலை தோட்டத்துக்குள் முதல்ல புகுந்த கரடி நம்ம தான். அப்புறம் தான் அதுக்குள்ளே இருக்க அதோடைய உரிமைப்பட்ட இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு அங்கே உள்ளே வந்துருச்சு. இப்போ புதுசாக ஒன்று ரிசார்ட் கலாச்சாரம் இருபது வருஷமாக நடுக்காட்டுக்குள்ளே போய் அங்கே வந்து ஒரு ரிசார்ட்டில் போய், ரிசார்ட் இருந்தால் எல்லாம் போவாங்க, போக தான் செய்வாங்க, போகிறவங்கள தப்பு சொல்லலை. அந்த ரிசார்ட்ஸுக்கு பெர்மிஷன் கொடுத்தது யார்? மேதாவித்தனமாக ஏதாவது ஒன்று அள்ளி தெளிக்கிறது. இன்வேசிவ், டேஞ்சரஸ், இருக்கிறதுலே மோசமான இன்வேசிவ், டேஞ்சரஸ், செல்ஃபிஷ், நீங்கள் எத்தனை வார்த்தைகள் வேணால் அடுக்கலாம், அது நம்ம தான். எதையும் விட்டு வைக்கிறது கிடையாது. நிலத்தை விட்டு வைக்கிறது கிடையாது, கடலை விட்டு வைக்கிறது கிடையாது, மலையை விட்டு வைக்கிறது கிடையாது, காடை விட்டு வைக்கிறது கிடையாது, கனிம வளத்தையும் விட்டு வைக்கிறது கிடையாது. எல்லாத்தையும் தேவைக்கும் எடுக்கிறது கிடையாது. பொன் முட்டையிடுற வார்த்தை கழுத்து அறுத்த மாதிரி அன்னைக்கே அறுத்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எடுத்துடணும், எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுக்கிறதுலாம் கிடையாது. இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஒரு சுவோமோட்டோ ஆர்டர் போட்டு அதையே அவங்கள எடுத்துட்டு இப்போ ஏபிசி ரூல்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி கரெக்டாக நியூட்ரல் பண்ணி டாக்ஸை ஸ்டெரிலைஸ் பண்ணி திரும்ப நீங்கள் இதில் விடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, கவர்மெண்ட் அதை சரியாக செஞ்சுதான் யாராவது ஒரு ஒருத்தர் கேட்டாங்களா? ஒருத்தர் மட்டும் அந்த அனிமல் லவர் இதில் செக்ஷன்ல இருந்து சொன்னார் கரப்ஷன் தான் அதுக்கு காரணம்னு. மறக்க போறீங்களா? அவர் தான் சொல்கிறாரு, I strongly condemn. Why don't you condemn corruption? நீங்கள் ஓட்டு போட்டிங்களா? அவங்ககிட்ட போய் கேள்வி கேளுங்க.